எங்கும் நடக்காத அதிசய தேர்தல். வேட்பாளருக்கு கை நிறைய பணமும் கொடுத்து வாக்குகளையும் அளித்த குமரி மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இது kamarajar ஐ விருதுநகர் விழுங்கிய காலம். கல்லூரி மாணவனிடம் kamarajar வெற்றி வாய்ப்பை இழந்த காலம். நேரு எனும் மலையின் நெருக்கடியெல்லாம் தீர்த்து வைத்த kamarajar எனும் மெருமலை தோல்வியுற்ற போது தமிழகமே தோற்று போனது. தமிழக மக்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது kamarajarஇன் தோல்வி. அதிலும் குறிப்பாக குமரி மாவட்ட மக்களையும் மிகவும் வருத்தமடைய செய்தது பெருந்தலைவரின் தோல்வி. kamarajarஇன் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியின் ஒட்டுமொத்த தோல்வியை விட kamarajarஇன் தோல்விதான் அப்பகுதி மக்களை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. விருதுநகர் தொகுதி மக்களின் மீது மிகுந்த கோபமும் கொள்ள செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினரான மார்ஷல் நேசமணியின் மறைவால் அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. அந்த தொகுதிக்கு பெருந்தலைவரே போட்டியிட வேண்டும் என்று குமரி மாவட்ட மக்கள் பெரிதும் வற்புறுத்தினர். அப்படி வற்புறுத்திய அம்மக்களிடம் பார்ப்போம் என்று மட்டுமே கூறினார் kamarajar. தமிழக காங்கிரஸ் கட்சியினரும் kamarajar தான் நாகர்கோவில் இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டனர். அனைவரது வற்புறுத்தலுக்கு இணங்க நாகர்கோயில் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட சம்மதம் தெரிவித்தார் kamarajar. தமிழக மக்களுக்கும் குறிப்பாக விருதுநகர் தொகுதி மக்களுக்கும் பாடம் புகட்ட காத்திருந்த குமரி மாவட்ட மக்கள் kamarajarஐ வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவது ஒன்றே தங்களது கடமை என்று எண்ணி களத்தில் குதித்தனர். அப்போது தமிழகத்து ஆளும் கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடன் ராஜாஜியின் சுதந்திர கட்சி மற்றும் பிற கட்சிகள் கூட்டணி அமைத்து kamarajarஉக்கு எதிராக களம் கண்டன. இந்த கூட்டணியின் வேட்பாளராக சுதந்திர கட்சியின் சார்பாக நாகர்கோவிலை சேர்ந்த பிரபலமான டாக்டரும் அப்பகுதி மக்களிடையே செல்வாக்கு பெற்றவருமான டாக்டர் மத்தியாஸ் போட்டியிட்டார். தங்களது மண்ணின் மைந்தனை விட தமிழகத்தின் மைந்தராம் பெருந்தலைவர் kamarajarஐயே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்தனர் நாகர்கோவில் மக்கள். இப்போதெல்லாம் பணம் கொடுத்து ஓட்டு கேட்கும் வேட்பாளர்களைத்தான் அரசியலில் காண முடிகிறது. ஒரு சில மக்களும் கட்சி பேதமின்றி ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு தங்களது ஜனநாயக கடமை காற்றில் பறக்க விட்டுவிட்டு வாக்களித்து வருகின்றன. ஆனால் நாகர்கோவில் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பெருந்தலைவர் kamarajar வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த ஏழை பங்காளரை தங்களது குடும்பத்தில் ஒருவராக கருதி குமரி மாவட்ட மக்கள் தேர்தல் செலவுக்கான பணத்தை kamarajar கையில் கொடுத்து வாக்குகளையும் அள்ளி குவித்தனர்.
ஒரு வேட்பாளருக்கு தேர்தல் செலவுக்கான பணத்தையும் கொடுத்து வாக்களித்த பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்த நிகழ்வானதில் உலகில் எங்கும் நடக்காத அதிசயம். அது மட்டுமல்ல, தேர்தல் பிரச்சாரத்திற்கு kamarajar வந்தபோது ஒவ்வொரு ஊரிலும் அவருக்கும் அவருடன் வந்தவர்களுக்கும் உணவு சமைத்து பரிமாறி தங்களது அன்பை வெளிக்காட்டி கொண்டனர் குமரி மக்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி ஒன்று ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் தலைவர் kamarajar. அன்று அவ்வெற்றியானது இமயத்தையும் தாண்டி உலகெங்கும் எதிரொலித்தது. விழாக்கோலம் கொண்ட குமரி மாவட்டம் காமராஜருக்கு மாபெரும் வரவேற்பு கொடுத்து மக்கள் வெள்ளத்தில் திக்குமுக்காட வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இது kamarajar மீண்டும் கரையேறிய காலம். குமரி கடல் அன்னை காமராஜரை கரையேற்றி இமயத்தில் ஏற்றிவிட்டாள். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடைபெற்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போது நடந்த சில சம்பவங்களை இனி காணலாம். அவற்றிலிருந்து kamarajar மீது குமரி மக்கள் கொண்டிருந்த அன்பையும் பாசத்தையும் kamarajar நாகர்கோயில் மக்கள் மீது கொண்டிருந்த பற்றையும் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். கோயில் நாடாளுமன்ற தேர்தலில் காமராஜருக்கு மகத்தான வெற்றியை பெற்றுத்தந்த குமரி மாவட்ட மக்கள் kamarajar நாகர்கோயில் பகுதிக்கு வரும்போதெல்லாம் அவருக்கு பெரும் மரியாதை செய்து வரவேற்பு அளிப்பது வழக்கம். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாகர்கோயில் பாராளுமன்ற இடைத்தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னால் kamarajar Kumari மாவட்டத்தில் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். வழக்கம் போல் குமரி அரசினர் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தார். தினமும் மாலையில் சுற்றுப்பயணம் சென்று பல ஊர் மக்களையும் பார்த்து பேசிவிட்டு நள்ளிரவில் தான் விருந்தினர் மாளிகைக்கு திரும்புவார். அப்படி ஒரு நாள் பிரச்சாரம் முடிந்து திரும்பி வரும் பயணத்தை விஜயநகரி, சந்தையடி போன்ற ஊர்கள் வழியே வருமாறு அமைந்திருந்தன. அன்று kamarajar பிரச்சாரத்தை முடித்துவிட்டு கிளம்ப வெகு நேரம் ஆகிவிட்டது. நள்ளிரவை தொட்டு கொண்டிருந்த சமயம். ஆனாலும் தான் வருவதாக சொன்னதால் தனக்காக காத்திருக்கிற ஒருவர் கூட ஏமாற்றம் அடையக்கூடாது என்பதற்காக அந்த நள்ளிரவு வேளையிலும் திட்டமிட்டிருந்த வழியிலே வந்தார் kamarajar. வழி நெடுக இருந்த சிற்றூர்களிலும் கூட தலைவர் காமராஜரை காண அந்த ஊரே திரண்டு காத்திருந்தது. பனி விழுந்து குளிர் வீசியது. இருள் வேறு. போர்வையை போர்த்தி கொண்டாலும் கூட உடல் உதறல் எடுக்கும் குளிர். ஆனால் மக்கள் மனதில் மட்டும் தங்கள் தலைவனை காண வேண்டும் எனும் உற்சாக அனல்.
மக்கள் ஊர்தோறும் கூடியிருந்தனர். தலைவரை காண விளக்கு ஏற்பாடு செய்திருந்ததுடன் கதிர் மாலையும் தேன் கசிகிற புதுமலர் மாலையும் நிறைய வைத்துக் கொண்டு காத்திருந்தனர். kamarajar அவர்களை நெருங்கியதும் இளைஞர்கள் வாழ்த்தொலி வான்வரை எட்ட முழங்கினர். பெரியோர்கள் மாலை அணிவித்து மகிழ்ந்து நின்றனர். காமராஜரும் திறந்தவெளி ஜீப்பில் இருந்தவாறு அனைவரையும் அன்போடு விசாரித்து விடைபெற்று வந்து கொண்டிருந்தார். சந்தையடி என்ற ஊரில் கூட்டத்தினர் முன் வரிசையில் எண்பது வயதை தாண்டிய மூதாட்டி வெள்ளை உடை அணிந்து நள்ளிரவை தாண்டிய நேரத்திலும் அந்த குளிரிலும் kamarajar வருகைக்காக காத்திருந்தார். தன் வீட்டு மகன் நாட்டின் தலைவனாக வருவதை காணும் பெருமிதத்தில் செருக்கில் தெம்போடு நின்றிருந்தார். காமராஜரும் அங்கு வந்து சேர்ந்தார். காமராஜருடன் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்த கட்சி நிர்வாகிகளுள் ஒருவர், ஐயா, தாங்கள் சற்று நேரம் தரையில் இறங்கி நிற்க வேண்டும், உங்களை எல்லோரும் நன்றாக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று சொன்னார். காமராஜருக்கு கோபம் வந்துவிட்டது. நீ முதலில் விலகுன்னே, வழிய மறிக்காதேன்னே, அவர்களை நான் பார்க்கட்டும் என்று கோபமாக கூறினார். கட்சி நிர்வாகிகளும் உடன் வந்த தொண்டர்களும் உடனே விலகி சென்று விட்டார்கள். நிர்வாகிகளுக்கும் தலைவர் ஒரு கணம் இறங்கி நின்றால் நன்றாக இருக்கும் என்றும் அவர் இதை நினையாது இருக்கிறாரே என்று நினைத்தனர். காமராஜரோ அந்த எண்பது வயது மூதாட்டியாரை அழைத்தார். அம்மா, என்னால் இப்போது இறங்கி நிற்க முடியாது. என் கால்கள் வீங்கி போய் இருக்கிறதை பாருங்கள். நான் நெடுந்தூரம் சுற்றி வந்ததால் இப்படி ஆகிவிட்டது என்று தனது வீங்கிய கால்களை காண்பித்தார். kamarajar மூதாட்டியிடம் கூறியதை கேட்டதும் அங்கு கூடியிருந்த அனைவரது நெஞ்சம் கசைந்து உருகியது. நொந்து வீங்கிய காலின் வலியையும் தாங்கிக் கொண்டு கீழே இறங்க முடியாத நிலையிலும் நள்ளிரவை தாண்டிய நேரத்திலும் தடம் மாறாமல் மக்களை காண இந்த தலைவன் வருகிறான் என்றால் அவன் உறவால் உள்ளன்பால் பிணைக்கப்பட்ட நம்மில் ஒருவனே என்று நினைத்து ஒவ்வொருவரும் நெஞ்சுருகி நின்றனர். அந்த மூதாட்டியோ, ஐயா, நீங்க இறங்க வேண்டாம், நாங்க இப்படியே பார்க்கறதே போதும், நீங்க நல்லா சுகமா இருந்தாலே அதுவே போதும் என்று சொன்னார். உடனே kamarajar, அம்மா, உங்களை எல்லோரையும் நேரில் பார்ப்பதில் எனக்கு அதிக சந்தோஷம்னே, இன்னும் நேரம் கிடைக்கும் போது வருவேன்னே, அதனால் எல்லோரும் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காமல் இங்கே என் அருகில் வந்து போங்கள் என்றார். அதை கேட்டதும் ஊர் மக்கள் அனைவருக்கும் தலைகால் புரியாத மகிழ்ச்சி.
அந்த மகிழ்ச்சி உடனேயே ஒவ்வொருவரும் வரிசையாக கரம் கூப்பியவாறு kamarajarஇன் அருகில் சென்று அவரை வணங்கிவிட்டு சென்றனர். அதை பார்க்கின்ற போது ஒரு நாட்டின் தலைவன் கைகூப்பி வணக்கம் ஏற்று நிற்க அவனது படைகள் சாரசாரையாக வந்து வணங்கி தன்னை கடக்கும் அணிவகுப்பை பார்வையிடுவது போல் பிரமிப்பாக இருந்தது. தன்னை சாதாரண மக்களின் ஒருவராக காட்டிக்கொண்டதனால் மேலும் மேலும் அவர்களின் உள்ளத்துக்குள்ளேயே நெருங்கி நெருங்கி சென்றார் kamarajar. அவரை அயலாராக மக்களால் நினைக்க முடியவில்லை, தங்களின் ஒருவராகத்தான் நினைத்தனர். அதுபோல kamarajarஉம் மக்களை அயலாராக நினைக்கவில்லை. அதுதான் மக்கள் தலைவனின் தன்மை. அதிகாரத்தின் உயிர் மட்டத்திலே இருந்த தலைவர் அடிமட்டத்தில் உள்ள நாட்டுப்புற மக்களிடம் வேற்றுமையின்றி உறவு கொண்டதால் மக்கள் படையை அவரிடமிருந்து எப்போதும் யாராலும் பிரிக்க முடியவில்லை. மக்கள் நடுவிலே அவரது கால் நிற்க அவரது புகழ் வானுயர வளர்ந்தது, வளர்ந்து கொண்டும் இருக்கிறது.